குறைவான மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களை சேர்க்க மறுக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கோவை மாவட்ட ஆட்சியர். குறைந்த மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை பள்ளியில் சேர்க்க தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர். கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். மாவட்ட ஆட்சியர். மருத்துவமனைக்கு செல்லும் போது மாஸ்க் அணிந்து செல்வது நல்லது. மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் அறிவுரை. கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2025 to 2026 கல்வியாண்டுக்கான பள்ளி மாணவ மாணவியருக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவியருக்கு இன்று சீருடை பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் 1187 பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களால் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டு இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொடர்ந்து சேர்க்கை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகளில் அதிக அளவிலான மாணவர்களை சேர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு மாதத்தில் முழுமையான கணக்கு தெரிய வரும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளை விட அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஜூன் இறுதி வரை சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த மாத இறுதியில் தான் மொத்தமான மாணவர்களின் எண்ணிக்கை தெரிய வரும். அரசு பள்ளிகளில் 100% தேர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக குறைவான மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சேர்க்கை மறுக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது என்ற கேள்விக்கு, குறிப்பாக இதுபோன்று பள்ளிகள் நடைபெறுவதாக தகவல் கொடுத்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். இதுபோன்ற புகார்கள் எழுந்ததை அடுத்து பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை அழைத்து அதற்கான அறிவுரை வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக இதுபோன்ற பள்ளிகளில் ஏதாவது புகார் வந்தால் உடனடியாக அது தீர்த்து வைக்கப்படும். கோவை அரசு மருத்துவமனையில் மாஸ்க் அணிய வேண்டும் என்பது கட்டாயமா என்ற கேள்விக்கு, கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று குறித்த அதிக அளவிலான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் போது முன்னெச்சரிக்கையாக மாஸ்க் அணிந்து செல்வது நல்லதுதான். இதனால் மருத்துவமனை வளாகத்திற்குள் மாஸ்க் அணிய வேண்டும் என கூறியிருக்கிறார்கள் என்று கூறினார்.
அப்படின்னு சொல்லிட்டு 200 250 மேக்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அட்மிஷன் போடுறதில்ல அப்படின்னு கீப் ஆன் கம்ப்ளைண்ட்ஸ் பெற்றோர்கள்ட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இது வந்து எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க?
குறிப்பாக ஏதாவது வந்து பள்ளிகளில் இந்த மாதிரி இருந்தால் அந்த தகவல் கொடுத்தா நடவடிக்கை கண்டிப்பாக வந்து எடுக்கப்படும். அந்த மாதிரி வந்தது எல்லாமே ஆல்ரெடி வந்து அந்தந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் வந்து அறிவுரை வழங்கப்பட்டு அந்த மாதிரி எந்த ஒரு இது பண்ணக்கூடாது அப்படி வந்து ஆல்ரெடி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் சார்ந்த அனைவருக்கும் வந்து இந்த தகவல் வந்து நம்ம தெரிவிக்கப்பட்டிருக்கோம். குறிப்பாக ஏதாவது பள்ளியில இருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் உடனே கூட நம்ம அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதே போல இந்த நோய் தொற்று ஜிஹெச்ல வந்து மாஸ்க் போடணும்னு சொல்லி மேண்டேட்டரியா சார் அது ஆக்சுவலா?
25% இடஒதுக்கீடு நிறைய பள்ளிகள்ல கொடுக்கறதில்ல.
அட்வைசரியாக வந்து நம்ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்வைசரியாக வந்து நம்ம அந்த கேம்பஸ்க்குள்ள வந்து இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதனால அதுக்கு உண்டான பாதிப்பு வந்து அதிக அளவில் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து இன்னும் வந்து எதுவுமே வந்து அந்த மாதிரி எனக்கு இல்லை. பட் ப்ரிகாஷனரி அட்வைசரியாக மட்டுமே வந்து மாஸ்க் போடுறதுக்கு உண்டான அந்த கேம்பஸ்க்கு வந்து டீன் அவர்கள் வந்து அதுக்கு உண்டான இது வந்து அறிவிச்சிருக்காங்க.
இந்த 25% இடஒதுக்கீடு வந்து நிறைய பள்ளிகள்ல தரதில்ல. கேட்டா வந்து நிதி இல்லை அப்படின்ற ஒரு காரணம் சொல்றாங்க. சில பள்ளிகள்ல தராங்க அது.
குறிப்பாக ஏதாவது பள்ளிகள் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் தகவல் கொடுத்தா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
Okay, thank you sir.
Thank you.